வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு வருஷத்தில் நிகழவிருக்கும் அக்னி நட்சத்திரம் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அக்னி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நாட்களில் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 21/1/5126 நாள் 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை 24 நாழிகை 19 வினாடி, அதாவது பிற்பகல் 3 மணி 45 நிமிடத்திற்கு அக்னி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அன்று முதல் அக்னி நட்சத்திர தோஷமானது ஆரம்பித்து விஸ்வாவசு தமிழ் வருஷம் வைகாசி மாதம் 14/2/5126 நாள் 28/5/2025 புதன்கிழமை அன்றைய தினம் வரை, அன்றைய தினம் அக்னி நட்சத்திர தோஷமானது நிவர்த்தியாகின்றது. இந்த அக்னி நட்சத்திர தோஷம் உள்ள 25 நாட்கள் முழுவதுமே நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் நமது சேனலிலே வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் பகுதி ஒன்றாக இந்த அக்னி நட்சத்திரம் நாட்களில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய விளக்கம் மட்டும்தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் இறுதி வரை பார்த்து அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் அக்னி நட்சத்திர தோஷம் நாட்களில் தங்களது வாழ்க்கையை கடைப்பிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் அனைவருக்கும் விக்னேஸ்வராய் சமஸ்த ஹரிஹர கோட்டி 33 கோடி தேவர்களின் தேவதைகளின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று மிக மிக க்ஷேமமாகவும் எந்தவிதமான நோய் நொடி இல்லாமலும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அக்னி நட்சத்திரம் நாட்கள்ல நாம் எல்லாரையும் என்னெல்லாம் செய்யலாம், அதுதான் இன்றைய பதிவு பகுதி ஒன்றாக. இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பொருட்களை, அபிஷேக பொருட்களை நமது அருகாமையில் உள்ள, அதை சிவன் கோவிலாக இருக்கலாம், இல்லை பெருமாள் கோவிலாக இருக்கலாம், பிள்ளையார் கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், இல்லை முருகப்பெருமான் கோவிலாக இருக்கலாம், அது எந்த கோவிலாக ஒன்றா இருக்கட்டும், அங்கே கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பொருளாக அபிஷேக பொருட்கள். ஒரு நாளைக்கு பால் வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு தேன் வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு தயிர் வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு பழ வகைகளை வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு இளநீர் வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு பன்னீரை வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு சந்தனத்தை வாங்கி கொடுங்கோ. சிவபெருமான் கோவிலாக இருந்தாக்க வில்வ பொடியை வாங்கி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு. என்ன சொல்லிருக்குன்னாக்க, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த அக்னி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் நாம் எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தையே காத்து ரட்சிக்கக்கூடிய சாட்சாத் சகல இறைவன் அவர்களை நாம் குளிர வைக்கணும்னு சொல்லியிருக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில். அவளை குளிர வச்சோன்னா தான் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனித பிறவிகள் நாம் எல்லாரும் நன்னா இருக்க முடியும். ஏன்னா சூரிய பகவானுடைய ஆக்ரோஷம் இந்த வாட்டி ரொம்பவும் பயங்கரமாக கடுமையாக இருக்கும் தான் சொல்லியிருக்கு. அந்த வெப்ப தாக்கத்திலேருந்து நம்ம எல்லாரும் தப்பிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இறைவனுக்கு நாம் செய்து கொண்டு வந்தால் எல்லாரும் கேட்கலாம், இதெல்லாம் பாலை விட்டா சரியாயிடுமா, தேனை விட்டா சரியாயிடுமா, தயிரை விட்டா சரியாயிடுமா? வெறும் ஜலத்தை கூட அந்த சுவாமியை விட்டுண்டே இருக்கணும்னு சொல்லியிருக்க. தாராபாத்திரத்தை மேலே வச்சு சிவபெருமானுக்கு நித்தியமுமே ஜலமானது கொட்டிகிட்டே இருக்கணுமா.
அப்போ பரமேஸ்வரன் என்ன பண்ணுறார், அந்த தெய்வங்கள் என்ன பண்ணுறது, அவர்கள் அந்த ஜலத்தினால குளிர்ந்து போய் சூரிய பகவானுடைய வெப்பக்கதிர்களை அவா வாங்கிக்கிறான் நம்மளுக்கு பற்றி. ஏன்னா இவர் சொல்கிறாரு, இதெல்லாம் நடக்கிற கதையா? உண்மையிலேயே நடக்கிற கதை தான். நம்பினேழு நாள் மனுஷனுக்கு முதல்ல நம்பிக்கைத்தான் வேணும். அதுவும் இறைவன் மேலே வந்து நம்ம யாரும் சந்தேகப்படவே கூடாது, அவரை ஆராய்ச்சியும் பண்ணக்கூடாது. அவரை நம்ம ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்மள அவர் ஆராய்ச்சி பண்ணிவிடுவார். இந்த மாதிரி இந்த அக்னி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இதை மட்டும்தான் செய்யணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு நித்தியமும் நீர் மோர், தயிர் சாதம் அதை வந்து தானமாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்டே வரலாம். நித்தியமும் நீர்மோர் சாப்பிடணும். நீர்மோர் நாம் சாப்பிட்றதுனால என்ன ஆகுது? நம்மளுடைய உடலில் சூரிய பகவானுடைய கதிர்கள் நம் உடல் மீது பட்டு அந்த உஷ்ணத்தை அந்த நீர்மோரானது வந்து குளிர்ச்சி அடைய வைக்கிறது தான் நம்ம உடலை. ஆனால் எனக்கு மோர் நல்ல பிடிக்காது, வாந்தி வந்துடும் அப்படின்னு நாம் வந்து நினச்சிட்டு இருக்கோம். அது வந்தால் வந்துட்டு போகிறது, ஒரு நாள் வரும், 2 நாள் வரும், மூணாவது நாள்லேருந்து அதுவே சரியாயிடும். நான் மோரை சாப்பிட்டேன்னாக்கா எனக்கு சளி பிடிக்கும். கூடுமான வரைக்கும் இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் எல்லாரும் கம்பு கேவுரு கூழ் தினந்தோறும் சாப்பிடுங்கள். அதே சமயம் இந்த கமலா ஆரஞ்சுன்னு ஒரு பழம் இருக்குது பார்த்தீங்களா, சாத்துக்குடின்னு ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க, ஜூஸாக சாப்பிடாதீங்க, அப்படியே தோலோடு சாப்பிடுங்க. தோலோடு சாப்பிட்டா தான் உள்ளே இருக்கிற உஷ்ணத்தை வந்து நிவர்த்தி பண்ணும். பழங்கள் நிறைய எடுத்துக்குங்க, கூழ் சாப்பிடுங்க. சாப்பாடு அதாவது நம்ம வயத்துக்கு என்ன சொல்வான்னாக்கா கனமாக இருக்கக்கூடிய ஆகாரம், அதாவது டைட்டான ஆகாரம் சாப்பிடுங்க. டைட்டான ஆகாரம் எது? சாதமே டைட்டு தான்.
சப்பாத்தி டைட்டு தான், பரோட்டா டைட்டு தான். இதெல்லாம் சாப்பிடவே கூடாது இந்த அக்னி நட்சத்திர நாளில். ஏதோ ஆகாரம் சாப்பாடு சாப்பிட்றோமா, கொஞ்சமாக சாப்பிட்ணும். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நம்ம வந்து கூழ் பழங்கள் இதை சாப்பிட்டுட்டு வரோமோ நம்ம உடம்பு நன்னா இருக்கும், ரோகத்தில் எந்த விதத்துலேயும் பாதிப்பு ஏற்படாது. இதையெல்லாம் கண்டிப்பாக நாம் செய்யணும். அதே சமயம் இந்த சித்திரை மாதம் கடைசி நாள் வரை 11 நாட்கள் கழித்து அக்னி நட்சத்திரத்தில் 13ஆம் நாள், 15ஆம் நாள், 20ஆம் நாள் ஆகிய இந்த 3 தினங்களில் மட்டும்தான் முகூர்த்தம் செய்ய வேண்டும். வைகாசி மாதம் முகூர்த்தம். அக்னி நட்சத்திரம் முகூர்த்தம் செய்யலாமா? அதை எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்கோ அதில் பதிவு போடுறேன் உங்களுக்கு. அதை பதிவை வந்து நல்லா பார்த்துங்கோ. ஆக இந்த அக்னி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய 25 நாட்களுமே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் தயவு செய்து கொஞ்சம் கூட அலட்சியம் காட்டாமல் இந்த பதிவிலே அக்னி நட்சத்திர தோஷம் இருக்கும் நாட்டில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று பதிவிடப்பட்டு இருக்கின்றதோ அதை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக இந்த வீடியோவை பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் நிச்சயமாக கடைபிடிப்பீர்கள் என்ற பகவான் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ.